அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு வானில் தோன்றும் அதிசய நிகழ்வானது ஜனவரி மாதம் 21ஆம் தேதி கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்வில் மிக அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது. 6 கிரகநிலைகள் ஒன்றாக வானில் தோன்றக்கூடிய இந்த தருணம் என்பது கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்வில் புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான வளர்ச்சிகளை எந்தெந்த நிகழ்வுகளில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது 6 கிரகநிலைகள் ஒரே வேளையில் ஜனவரி மாதம் 21ஆம் தேதி மாலை வேளையில் தென்பட போகின்றன. அதிலும் குறிப்பாக குரு, சனி, ராகு, கேது, செவ்வாய் மற்றும் சுக்கிரன் ஆகிய 6 கிரகநிலைகள் தென்பட போகின்றன. சந்திரனையும் சேர்த்து 7 கிரகநிலைகள் தென்படும். எனவே இந்த தருணம் என்பது தங்களுடைய வாழ்வில் புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் கன்னிராசிக்காரர்களுக்கு அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. ஏனென்றால் அதீத பலம் பொருந்திய அமைப்பில் குரு மற்றும் சனி ஆகிய இரு கிரகநிலைகளும் வலம் வருகின்றன. யோகஸ்தானமாகிய 6இல் சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அவருடன் இணைந்து சுக்கிரனும் வலம் வருகிறார். இரு கிரகநிலைகள் யோகஸ்தானத்தை வலு சேர்ப்பதால் உறுதியாக உங்களுடைய சிறு முயற்சியில் புதிய வேலை வாய்ப்பு, வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய தொழில் ரீதியான சந்தர்ப்பங்கள் இந்த தருணத்தில் புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் நிரந்தர வருவாயை பெறக்கூடிய மாற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. பல்வேறு வகையில தடை தாமதத்தை சந்தித்து வந்த உங்களது முயற்சிகளுக்கு இந்த தருணத்தில் அந்த தடை தாமதங்கள் விலகி வெற்றி கிடைப்பதற்கான முதன்மையான யோகமும் உண்டு. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய சிறு முயற்சி கூட உன்னதமான வளர்ச்சியை இந்த தருணத்தில் உறுதியாக அள்ளி கொடுக்கும் என்பதை சனி மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அது மட்டுமல்லாது 9இல் குருவும் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். எனவே அற்புதமான யோக வாய்ப்புகள் தடை தாமதம் இல்லாமல் கைகூடும். திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளில் சந்தித்த சிக்கல்கள் முற்றிலுமாக விலகுங்க. நல்ல முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில், மகிழ்ச்சியை அதிகரிக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகள் உறுதியாக உங்களுக்கு தேடி வருவதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. அதோடு மட்டுமல்லாது உங்களுடைய உழைப்பின் கீழ் வரக்கூடிய சிறு முயற்சியாக இருந்தாலும் அதில் மிக பெரிய அளவிலான பொருளாதார ரீதியான வளர்ச்சியை உறுதியாக சந்திக்க முடியும். ஆனால் அதே சமயம் 2க்கு 4, 4க்கு 8, 8க்கு 16 என்ற ஏமாற்று வேலைகளில் ஈடுபட்டால் நிச்சயமாக அதில் இழப்பை சந்திப்பதற்கான சூழல் உருவாகும் என்பதை தவிர பலன் கிடைக்காதுங்க. எனவே உறுதியாக இந்த தருணத்தில் உங்களுடைய உழைப்பு சிறிதாக இருந்தாலும் அதன் கீழ் வரக்கூடிய பலன்களை உணர்ந்து செயல்பட்டாலே போதும், அற்புதமான வளர்ச்சி நிறைவாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் குரு 9ஆம் இடத்தில் வலுவாக இருப்பதால் எதிர்பார்ப்புகள் எதுவாக இருந்தாலும் கனக்கச்சிதமாக பூர்த்தியாகும். சப்தமத்தில் ராகுவும் ஜென்மத்தில் கேதுவும் இருப்பது, குருவின் பார்வையும் கிடைப்பது புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் வருமானத்திற்கான நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் ஏராளமாக கிடைக்குங்க. குறிப்பாக உங்களுடைய தனித்திறமை என்ன என்பதை கண்டறிந்து அதன் முயற்சியை வலுவாக அதிகரித்து அதன் மூலமாக வருவாயை உயர்த்தி கொள்வதற்கான யோகமும் புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் அமோகமாக அமைவதற்கான வாய்ப்பு அற்புதமாக உண்டு. சரியாக கன்னிராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாது செவ்வாயும் கர்மஸ்தானத்தில் வலுவாக இந்த வேளையில் வீற்றிருக்கிறார். எனவே தங்களுடைய பெயரில் சொந்தமாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம், அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் தடை தாமதத்தை சந்தித்து வந்த கன்னிராசிக்காரர்களுக்கு அவை விலகி வெற்றிகரமாக அமைவதற்கான அற்புதமான யோகமும் வலுவாக கிடைக்கிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதுபோன்று வானில் தோன்றக்கூடிய அதிசய நிகழ்வு நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்வின் முன்னேற்றத்திற்கான ஒரு அங்கமாக அமைவதற்கான வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அலட்சியம் இல்லாமல் கண்ணும் கருத்துமாக விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் நிறைந்த நன்மை நிச்சயம் கன்னிராசிக்காரர்களை தேடி உறுதியாக வரும்.